australia வினுடைய பிரபல cricket வீரரான டேவிட் வார்னர் அவர்கள் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு செய்தி தான் cricket ரசிகர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய கடைசி போட்டியான டெஸ்ட் மேட்ச்ல விளையாடிய பிறகு ஒரு பெரிய வெற்றியோடைய இந்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டையும் அறிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு டெஸ்ட் போட்டியில கலந்துக்கும் பொழுது ரசிகர்களுடைய எல்லாருடைய கண்கள்லையுமே கண்ணீர் தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு டெஸ்ட் போட்டியை முடிச்ச பிறகு ரசிகர்கள் எல்லாருமே மைதானத்துல அவரை கட்டி பிடிச்சி நிறையவே அன்பையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம australia வீரர்கள் எல்லாருமே அவரை கட்டி அணைத்து அவங்களுடைய அன்பையும் கொடுத்திருக்காங்க. மற்றொரு பக்கம் அவங்க எல்லாருமே சைன் பண்ண ஒரு ஜெர்சியை அவருக்கு ஒரு நினைவு பரிசாகவும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு டெஸ்ட் மேட்சை முடிச்ச பிறகு ரசிகர்களுக்காக டேவிட் வார்னர் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல அவர் சொன்னது என்னன்னா, அதாவது என் கூட விளையாடின எல்லா பிளேயர்ஸ்க்கும் நன்றி, அதே மாதிரி என்னை இவ்வளோ நாட்களாக ஆதரிச்ச உங்க எல்லாருக்குமே நன்றிகள் அப்படின்னும், இந்த டீம்ல இன்னும் நிறைய எனர்ஜெட்டிக்காக நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளரணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. மற்றொரு பக்கம் cricket ரசிகர்கள் எல்லாருமே என்னுடைய ஒரு குடும்பம் மாதிரி அப்படின்னும், அந்த குடும்பத்தை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து அவங்க குடும்பத்தார் பற்றியும் பேசிய அவர், என்னுடைய பெற்றோருக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னா அவங்க தான் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணது, என்னுடைய உலகமே அவங்க தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ டேவிட் வார்னர் அவர்கள் இந்த அளவுக்கு எமோஷ்னலாக பேசின இந்த ஒரு விஷயம் தான் சோஷியல் மீடியாக்களில் பெருமளவு ஷேர் செய்யப்பட்டும் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடைசியாக நடந்து முடிஞ்ச டெஸ்ட் மேட்ச்சில் இவர் வந்து ஒரு நல்ல வெற்றியோடையே அவருடைய இந்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.